வாச்சதை நினைச்செல்லாம் பயந்துகிட்டு இருந்தோன்னா ஒரு வேலையும் நடக்காது. அப்படியே எதையாவது பேசிச்சிங்கன்னா மண்டையில ரெண்டு கொட்டு கொட்டிட்டு அடக்கிடணும், புரியுதா? இதுங்கெல்லாம் அம்மா பேச்சை கேட்டு நம்மளை கொடுமைப்படுத்தணும், நம்ம அமைதியாக இருக்கணுமா? என்னாலலாம் முடியாதுக்கா உன்ன மாதிரி இருக்க. என்னடி நடக்குது இங்க? ஒரே குசு குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஆ, ஐயோ, இங்கேயும் அந்த கிழவி வந்துருச்சே, என்ன செய்ய இதை வச்சுக்கிட்டு? என்ன தீபா, மாமியாருக்கு சுகர் இருக்கே, நேரத்துக்கு டிஃபனை கொடுப்போம் ஒரு டீயை கொடுப்போம்னு எதுவும் கிடையாதா? இங்க வந்து நந்தினியோட ஒரே அரட்டை சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்க. அட இல்ல அத்தே, நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டே இருந்தீங்க. பிள்ளைகள் அனுப்புனேன், காலையில லஞ்சு லஞ்சு டிஃபன் எல்லாத்தையும் செஞ்சேன். ஒரே வேலையா இருந்தேன் பார்த்தீங்களா, மறந்துட்டேன். இப்போ பூரி நல்லா சுட சுட ரெடியா இருக்கு, சாப்பிட்றீங்களா? என்னடி நந்தினி, எல்லாமே தீபா மட்டும் தான் செய்யணுமா? நீ எதுவுமே செஞ்சு கிழிக்க மாட்டியா? தள்ளுங்கக்கா இந்த பக்கம், இந்த கிழவிக்கு இருக்கு இன்னைக்கு. என்ன என்ன என்ன?